Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைய தினம் வருட கடைசி, அதாவது சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்க சங்கடஹர சதுர்த்தி. வருடத்தோட கடைசி சனிக்கிழமையும் நாளைய தினம்தான். அதே மாதிரி குறிப்பாக சங்கடஹர சதுர்த்தி சேர்ந்து வந்திருக்க இந்த சனிக்கிழமை ரொம்ப எளிமையான ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுனாலையும், வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக நம்ம ஒரு சில பொருட்களை விநாயகருக்கு செலுத்துறதுனாலையும், குறிப்பாக ஒரு சில வரிகளை சொல்கிறேன். அந்த வரிகளை நீங்கள் 3 முறை சொல்லுங்கள் போதும், உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் காணாமல் கரைந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய விநாயகர் பெருமான்கிட்ட நீங்கள் எந்த மாதிரி வேண்டுதல் வைக்கணும், குறிப்பாக ஒரு சில பாடல் வரிகள் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை 3 முறை நீங்கள் சொல்லுங்கள். கட்டாயம் உங்கள் வீட்டில் செல்வ மழை பொழிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிடும். அது எல்லாமே பதிவில் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நாளைய தினம் வருட கடைசி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்க சங்கடஹர சதுர்த்தி. 16 செல்வங்களும் கிடைக்கும், கஷ்டங்கள் கரைந்து போகும். 3 முறை இதை சொல்லுங்கள் போதும் சொல்லியிருக்கேன். ஸோ அது என்ன, அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்க சங்கடஹர சதுர்த்திக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்பீங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால சனி பகவான் பிடியிலிருந்து விடுபடுறதுக்குமே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தின் கடைசி இந்த சனிக்கிழமையை நீங்கள் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப பெரிய அளவில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். பொதுவாகவே விநாயகர் பெருமான் கிட்ட நம்ம சங்கடஹர சதுர்த்தி வேண்டுதல் வைக்கும் பொழுது நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. குறிப்பாக இது தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. ஸோ தேய்பிறையில் நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பொழுது, அதாவது தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான கடன்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தேய்ந்து போயிடும். நாளைய தினம் அதாவது 30/12/2023 தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே இப்போ சொல்லக்கூடிய அந்த எளிய வழிபாடு செய்யுங்க, மனதார செய்யுங்க, கட்டாயம் அதிலிருந்து ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். நாளைய தினம் அதிகாலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். விரதம் அப்படின்றவங்க உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் சாப்பிடாம விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழம், அதே மாதிரி ஒரு வேளை விரதம், இந்த மாதிரி உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருங்க. இல்லை என்னால் சாப்பிடாம விரதம் இருக்க முடியல, உடல்நிலை அந்த மாதிரி இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டுமே விரதம் இருக்கலாம், தவறு கிடையாது. முடிஞ்சவங்க இந்த பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதம் இருங்க. முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் உணவு கொஞ்சமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் விரதம் இருங்க. இப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றணும். கண்டிப்பாக ஒரு 6 மணிக்குள்ளே விளக்கேற்றிடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை கட்டாயம் நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறமா சொல்லுங்கள். அதேமாதிரி மாலையில் ஒரு முக்கியமான ஒரு பாடல் இருக்குது, அது ஒரு 2-3 லைன் தான். ஸோ அதை நீங்கள் 3 முறை சொல்லணும். இந்த 2 அடி 3 அடி பாடல்கள் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீர்க்கிறதுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் மந்திரங்கள் எல்லாமே ஒரு விதமான பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்குது. அந்த உங்களை சுற்றி இருக்க நெகட்டிவ் எனர்ஜி, இந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாத்தையுமே நீக்கிடும். ஸோ அதனால தான் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் எப்பொழுதுமே இந்த மந்திர ஒலிகள், பாட்டு இது எல்லாமே ஒலிக்க வைக்கிறோம். இப்போ காலையில் எந்திரிச்சு விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை மனதிற்கு சொல்லுங்கள், இல்லை சத்தமாகவும் சொல்லலாம், உங்களுடைய விருப்பம்தான். ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி. இந்த எளிய மந்திரத்தை நீங்கள் வெளியே போயிருக்கீங்க, இப்போ நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், ஸோ சுற்றி ஆள் இருக்காங்க, யார் எத்தனை பேர் இருந்தாலும் சரி நீங்கள் மனதிற்கும் சொல்லிக்கலாம், தவறு கிடையாது. இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நாளை நீங்கள் ஆரம்பிங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிடும். அடுத்து இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாலே மாலை வேளையில தான் ரொம்ப சிறப்பு. இந்த மாலை 6 மணிக்கு அப்புறம் இதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றினதுக்கப்புறம் வீட்டில் இருக்க விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி நீங்கள் அவருடைய பாதத்தில் வச்சு உங்களுடைய வேண்டுதலை மனதார வைங்க. அதே மாதிரி முடிஞ்சவங்க அருகம்புல்லை உங்கள் கையாலேயே மாலையாக கட்டி வீட்டில் இருக்க விநாயகர் படத்துக்கே நீங்கள் போடுங்க, தவறு கிடையாது. கோவிலுக்கு செல்ல முடிகிறவங்க கோவில்களையும் போய் நீங்கள் இதை செய்யலாம். முடியாதவங்க எளிமையாக வீட்டிலேயே செய்யுங்க. இந்த அருகம்புல் கூட 1 ரூபாய் நாணயம் வைத்து எப்பொழுதுமே ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியும் வேண்டிக்கோங்க. இதுன்னு இல்லை, ஒவ்வொரு மாதமுமே இந்த எந்த வேண்டுதல் இருந்தாலும் இந்த 1 ரூபாய் நாணயமும் அது கூட கொஞ்சமாக அருகம்புல்லை வச்சு மனதார உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகர் கோவிலில் செலுத்திடுங்க. இது வந்து உங்களுக்கு எப்போவுமே சொல்லக்கூடிய ஒரு எளிய டிப்ஸ் தான். இப்போ நான் வந்து இந்த மாதிரி 1 ரூபாய் நாணயம்லாம் வைக்கலைங்க, நான் வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலைன்னா எளிமையாக இந்த அருகம்புல்லை மட்டுமே நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க, அதுவே போதுமானது. ரொம்ப பெரிய அளவில் நமக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, கடன்கள் கஷ்டங்கள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் நான் சொன்ன மாதிரி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் என்ன வேண்டுதல் செஞ்சுருக்கீங்களோ அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா கோவில் உண்டியலில் செலுத்திடலாம். அப்படி இல்லை, அது நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இந்த 1 ரூபாய் நாணயத்தை விநாயகர் உண்டியலை நான் செலுத்துறேன்னு சொல்லிட்டு மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் நீங்கள் எப்படி இருந்தாலும் வீட்டில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த 1 ரூபாய் நாணயம் அதை வந்து விநாயகர் கோவிலில் உண்டியலில் செலுத்திடுங்க. நான் வந்து இந்த மாதிரி வேண்டுதல் வச்சுருக்கேன், இந்த வேண்டுதல் கட்டாயம் நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது, விரைவிலே இந்த வேண்டுதலை நடத்தி காட்டுங்க. அதாவது கடன்கள் அடையணும், பிரச்சனைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், இந்த மாதிரி வேண்டி அந்த 1 ரூபாய் காணிக்கையை நீங்கள் விநாயகர் உண்டியலில் செலுத்திடுங்க. இப்போ இது ஒரு விதமான வேண்டுதல். அடுத்து நான் சொன்ன மாதிரி வெறும் இந்த அருகம்புல்லை மட்டுமே வச்சு வேண்டுங்க, அதுவே ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். சிவப்பு நிறத்தில் இருக்க பூ எந்த பூவாக வேணால் இருக்கலாம், செவ்வரளியாக இருக்கலாம், செம்பருத்தியாக இருக்கலாம், சிவப்பு நிறத்தில் எந்த பூ இருந்தாலுமே அந்த பூவை வாங்கி விநாயகருக்கு செலுத்திட்டு கொஞ்சமாக அருகம்புல் வச்சு வேண்டிக்கலாம். இதுவுமே ஒரு விதமான வழிபாடு தான். ஸோ நீங்கள் நிறைய வழிபாடுகள் இருக்குது, நம்ம வந்து எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதில் எது உங்களால் முடியுமோ அதை மட்டும் செஞ்சாவே போதுமானது தான். இப்போ இது எல்லாமே வீட்டில் விநாயகருக்கு நம்ம அருகம்புல் பூலாம் வச்சதுக்கப்புறமா விளக்கேற்றி தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வேண்டுதலை முடிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு செல்ல முடியுன்றவங்க அடுத்து கோவில் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா விநாயகர் கோவில், அங்கே போயிட்டு கொஞ்சமாக அருகம்புல்லும் சிவப்பு நிறத்தில் இருக்க பூவை வாங்கி உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு விநாயகருக்கு செலுத்திடுங்க. இந்த வேண்டுதல் அப்படின்றது எந்த விதமான வேண்டுதலாக வேணால் இருக்கலாம். ஸோ கஷ்டங்கள், கடன்கள், பிரச்சனைகள், குடும்பத்தில் சண்டை இருக்குது, எதுவாக இருந்தாலுமே அந்த வேண்டுதலை வச்சுட்டு இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு கொடுத்துருங்க. கட்டாயம் அடுத்த சங்கடஹர சதுர்த்தி வர்றதுக்குள்ளேயே அதற்கான ஒரு வழி உங்களுக்கு பிறந்திருக்கும். இந்த அருகம்புல் மட்டும் ஏன் போதும் அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, அருகம்புல மாலையாக கட்டி நீங்கள் விநாயகர் கோவிலில் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக தோஷமும் இருந்தாலும் அது விளங்கிடும். கூடவே சனி தோஷமும் சரியாகிடும், சனி தோஷமும் விலகிடும். ஸோ அதனால தான் அருகம்புலுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதையே நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். ஒவ்வொரு மாதமும் அருகம்புல் மாலை கட்டி விநாயகருக்கு நீங்கள் வந்து செலுத்தி பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக கரைஞ்சி தேஞ்சு போகிறத நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. அடுத்து முடிஞ்சவங்க விநாயகருக்கு ஒரு சிதறு தேங்காய் உடைங்க. இந்த சிதறு தேங்காய் உடைக்கிறதுலையும் அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம அதெல்லாம் தனியாக பதிவில் பார்க்கலாம். ஏன் சிதறு தேங்காய் உடைக்கணும், அதனால் என்ன பலன்கள், இதெல்லாமே தனியாக பார்க்கலாம். இந்த சிதறு தேங்காய் குறிப்பாக உடைக்கிறதுனால உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள், உங்களுக்கு இருக்க அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆகிடும். கண் திருஷ்டி எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஸோ சிதறு தேங்காயை நல்லா வேண்டுதல் வச்சு உடைச்சதுக்கப்புறமா விநாயகரை 3 முறை வலம் வாங்க. வலம் வந்து முடிச்சதுக்கப்புறம் தோப்பு கரணம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கோவிலில் அமர்ந்து மனதார உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து உங்கள் வேண்டுதலை, உங்களோட நீங்கள் இப்போ விரதம் இருக்கீங்கன்னா அந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். குறிப்பாக நாளை தினம் அருகம்புல்ல விநாயகருக்கு வாங்கி கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த ஒரே ஒரு பொருள் போதும். அடுத்து நான் சொல்லியிருக்கேன் ஒரு சில பாடல் வரிகள் சொல்லியிருக்கேன், 2-3 வரிகள். இதை வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் நீங்கள் கட்டாயம் 3 முறை சொல்லி பாருங்கள். ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் வந்து ஏதாச்சும் ஒரு வழியில் வரும் உங்களுக்கு. அது வந்து வருமானத்தில் திடீர்னு ஒரு உயர்வு இருக்கலாம், வேலையில் ஒரு முன்னேற்றம் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் இது வரைக்கும் கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போயிட்டு வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதைகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த பாடல் வரிகள் என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லவும் செய்கிறேன். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் இருக்குது. இதை நீங்கள் எப்போவுமே எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு மாதம் சங்கடஹர சதுர்த்தி வருது பார்த்தீங்களா, அதில் சொல்லுங்கள். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகத்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மாலை நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க விநாயகர் படம் முன்னாடி இந்த பாடல் வரிகளை 3 முறை கட்டாயம் சொல்லுங்கள். அடுத்து கோவில்களில் போகிறவங்க கோவில்கள்லேயும் இதை நீங்கள் வந்து விநாயகர் படம் இருக்குது, விநாயகர் சிலை இருக்குன்னா அங்கே நீங்கள் வந்து அவங்க முன்னாடி இதை வந்து பாடுங்க. ரொம்ப சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் செல்வங்கள் அனைத்துமே உங்ககிட்ட வந்து சேரும். வாரி வாரி வழங்குவார் விநாயகர் பெருமான். அது மட்டும் இல்லை, அனைத்து விதமான கிரக தோஷங்கள், கஷ்டங்கள், இந்த சனி தோஷங்கள், சனி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் கரைந்து போயிடும். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். காலையில் ஒரே ஒரு வரி சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மாலையில் இந்த 2-3 பாடல் வரிகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை 3 தடவை சொல்லுங்கள். அருகம்புல் விநாயகர் பெருமானுக்கு வாங்கி கொடுங்க. எளிமையாக விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம். சிவப்பு நிற பூக்கள், அருகம்புல் வீட்லேயே நீங்கள் சாற்றலாம். கோவில்களுக்கு செல்ல முடியாதவங்க கூட வீட்டில் இந்த வழிபாடு செய்யுங்க.
கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்க அனைத்து விதமான கடன் பிரச்சனை, மற்ற கஷ்டங்கள் எல்லாமே விரைவில் நீங்கிடும். இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியை அனைவரும் தவற விடாமல் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் இருக்கவங்க கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தான், ஆனால் பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த கஷ்டங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை ஏற்படணும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும். வருகிற இந்த புது வருடம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமானதாக, செல்வ வளம் நிறைந்ததாக, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். ஏன்னா வருடத்தோட கடைசி சங்கடஹர சதுர்த்தி சனிக்கிழமையோடு வந்திருக்கு, தவற விட்டுறாதீங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.